இங்க ஒரு பிரச்சனை நீங்க யார்கிட்ட போய் சொல்லுவீங்க?
நாம் போய் பிடி ஆஃபீஸ்லையும் சொல்லுவோம், அப்புறம் எங்கள் சங்கத்துலேயும் சொல்லுவோம், அப்புறம் ஏதோ ஏதோ பெரிய பெரிய ஆளுகளெல்லாம் போய் கேட்குறோம். ஐயோ அவ இவங்களெல்லாம் போய் கேட்குறோம், பண்ணுறோம். நாங்கள் அது பண்ணுறோம் இது பண்ணுறோங்கிறாங்க. எதுவுமே பண்ணுறதே இல்லை. இந்த ஊருக்கு யாருமே கண்டுக்கிறது இல்லை, யாருமே பேசுறது இல்லை. நம்ம என்ன பண்ணுறது? போலீஸ் இப்போ வீரப்பனது எத்தனை பாதிக்கப்பட்டவங்க இங்கே ஊரே பூரா பாதிக்கப்பட்டிருக்குது. குழந்தைய குட்டி எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது. இங்கே பார்த்தீங்களா ஆம்பளைங்க இருக்குதா? ஆம்பளைங்களே கம்மி, 2-3 ஆளுங்க தான் நாம் இருக்கிறோம். எல்லாம் சத்து போச்சு. எல்லாம் மின்சாரம் கொடுத்து கரண்ட் கொடுத்து என்ன என்னமோ கந்தர்கோல் பண்ணி ஒரு ஒரு அதிகாரிக வந்துங்க அடிக்கிறது, ஆடு அடிக்கிறது, மாடு அடிக்கிறது, கோழி அடிக்கிறது, திங்கிறத நம்மளை கொண்டு போய் சிறை சிறையில் வச்சுக்கிறத கொஞ்சம் கொடுமை பண்ணாங்க. இதுதான் பண்ணுறாங்க தகுந்தா உதவி செய்ய யாருமே பண்ணுறது இல்லைங்க.
இப்ப இதை நீங்க அடுத்த ஒரு மேலிடத்துல போய் சொல்றீங்கன்னா எந்த புகாரும் எடுத்துக்க மாட்டாங்க. இப்ப வீரப்பனூர்ல பற்றி நீங்க வந்து உண்மையை சொல்லல அப்படிங்கிறதுனால இந்த விஷயம் நடந்ததா? இப்படியான பிரச்சனை இருக்கா?
ஆமாம். இல்லை நாம் வீரப்பன் கூட போய் நாம் ஏதோ ஒரு வழக்கா பழக்கா பண்ணியிருந்தா, ஒரு மனுஷனை கொன்று ஒரு மிருக கொன்று ஏதோ ஒரு பண்ணியிருந்தா கூட அது ஏற்றிக்கலாம். எதுவுமே இல்லாத அவன் செஞ்சவன் செஞ்சிருக்கிறது அவரு செஞ்ச இதுக்கு நம்மளை எல்லாம் சேர்த்து நம்மளை இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க பாருங்க. மனுஷனுக்கு ஒரு இது வேண்டாமா?
இப்ப வீரப்பன் இறந்த பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த வாழ்க்கை, எப்படி இருக்கு?
வீரப்ப இருந்ததுவே ஒரே மாதிரி தான் இருக்கிறேன்.
அப்படின்னா
இப்போ அவன் இறந்து போன இதுலேயும் ஒரே மாதிரி தான் இருக்கிறேன். அவன் என்ன ஒரு நல்லதோ நல்ல மனுஷன்தான். அவனும் ஒரு நாட்டுக்கு வந்திருந்தா நல்லது தான் செய்வாருன்னு நானும் மனுஷன், நானும் இன்றைக்கும் அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப இங்க உள்ளது அப்ப உங்க பட்டா நிலம் இல்லையா?
அப்போ பட்டையில் இல்லையில பட்டை ஒரு 8 பேருக்கு தான் இங்கே இருக்குங்க.
எப்படி பட்டா நிலம்னா எப்படி அது?
மற்ற ஆளுகளுக்கு யாரும் கிடையாது. இல்லை பரம்போக்கு தான். அது என்ன பண்ணுறது? நாளைக்கே இது எங்கள் காடு, இது நீ போயிரு அப்படி என்ன என்ன பண்ணுறது? அது விட்டுட்டு வந்துடுவானுங்க. எல்லாம் ஓட்டி நம்மளை பவுண்டரி கூட விட்டுட்டாங்க. பவுண்டரி கூட இப்போ வாங்கிட்டு வந்தாச்சு. பவுண்டரி வரைக்கும் அங்கே கூட நம்ம இருக்க முடியாது. இன்னும் பாரிஸ்குள்ளே போனால் நம்மளை விடுவாங்களா பாருங்க. இந்த அளவுக்கு எல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்குதுங்க. இதுக்கு யாரும் கேட்குற ஆள் இல்லை, கேட்டாலும் செய்யறதும் இல்லை. வீரப்ப கூட இருந்ததுக்கு தான் நான் ஒரு கெட்டவன். சரி, அப்படி கெட்டுதா சொல்ல கெட்டவன் நினைச்சிங்களா? அந்த குற்றத்தையில நான் ஏற்றிக்கிட்டு நான் கழிச்சிட்டு வந்தேன்ல, அந்த குற்றம் ஏற்றிட்டு வந்ததுக்கு ஒரு 20 வருஷம் கழிச்சதுக்கு எனக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணணுமில்ல. எல்லாம் உடச்சி காலு கையெல்லாம் உடச்சி என்ன என்னமோ பண்ணி என்ன உடம்பே எல்லாம் அழிச்சி கரண்ட்டு மின்சாரம் அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து.
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு thuppakki sithan இருக்காரு. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கு. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா, இங்க இருக்கிற பழங்குடியின மக்களோட என்ன அடிப்படை பிரச்சனை என்னையா இருக்குங்க?
ஆமாங்க, இங்கே வர்றாங்க, வந்து பார்க்குறாங்க, பண்ணுறாங்க. நான் அதை செய்கிறேன் இது செய்கிறேன்ட்டு போகிறாங்க. எங்கே செய்கிறதே எதுவும் கிடையாதுங்க. ஏதோ 2-3 வீடு தான் ஏதோ கட்டி கொடுத்தாங்க. அதுவும் லோனு கட்ட லோனு கட்டிருக்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் பாதி கட்டிருக்கிறாங்க, பாதி பாதி வேலை அப்படி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இப்போ எல்லாம் பேட்டி எடுத்தீங்க. இந்த ஓலை அது இதெல்லாம் இங்கே எத்தனை கலீஜ் இருக்குதுங்க இந்த ஊரில், யாருமே கண்டுக்கிறது இல்லை. உங்கள் மாதிரி ஆளுங்க வந்து நம்ம சொல்கிறோம், அதோடவே சரி, இன்னும் அது வேறு நடவடிக்கை எடுக்கிறதும் இல்லை.
இங்க ஒரு பிரச்சனை நீங்க யார்கிட்ட போய் சொல்லுவீங்க?
நாம் போய் பிடி ஆஃபீஸ்லேயும் சொல்லுவோம், அப்புறம் எங்கள் சங்கத்துலேயும் சொல்லுவோம், அப்புறம் ஏதோ ஏதோ பெரிய பெரிய ஆளுகளெல்லாம் போய் கேட்குறோம், ஐயோ அவ இவங்களெல்லாம் போய் கேட்குறோம், பண்ணுறோம், நாங்கள் அது பண்ணுறோம் இது பண்ணுறேங்கிறாங்க. எதுவுமே பண்ணுறதே இல்லை. இப்படித்தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறது? பழையபடி எப்படி நம்ம தாத்தா பாட்டனார் காலத்தில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் இன்னும் நடந்துட்டு போகுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ கொஞ்சம் வெள்ளமே கிள்ளமே அங்கே இங்கே இந்த லோனு கீனு வாங்கி கீங்கி ஏதோ வீடு கீடுகளை சுமாராக கட்டிருக்கிறாங்க. அது கடனுக்காரர் லோனு கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும், வார வாரம் அது வேறு சங்கம், அது கட்டிட்டு அது பண்ணும். ஏதோ தோட்டத்து வேலைக்கு போவாங்க, அது சம்பாதிக்கிறாங்க, அது வந்து பண்ணுறாங்க. இதுதான் எங்கள் ஊர் பிரச்சனையே. இந்த ஊருக்கு யாருமே கண்டுக்கிறதில்ல, யாருமே பேசுறதில்ல. நம்ம என்ன பண்ணுறது? போலீஸில் இப்போ ஈரப்புனது எத்தனை பாதிக்கப்பட்டவங்க இங்கே ஊரே பூரா பாதிக்கப்பட்டிருக்குது. குழந்தைய குட்டி எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது. இங்கே பார்த்தீங்களா ஆம்பளைங்க இருக்குதா? ஆம்பளைங்களே கம்மி, 2-3 ஆளுங்க தான் நாம் இருக்கிறோம். எல்லாம் சத்து போச்சு. எல்லாம் எல்லாம் மின்சாரம் கொடுத்து கரண்ட் கொடுத்து என்ன என்னமோ கந்தர்கோல் பண்ணி ஒரு ஒரு அதிகாரிக வந்துங்க அந்த அளவுக்கு எல்லாம் ஒரு காடு ஜனங்க, காடு மனுஷன், காட்டுவாசிக, ஒரு இருளுக இந்த மாதிரி இதை கஷ்டப்பட்டு இருக்கிறேன்னு அது பார்க்கலைங்க. என்ன பண்ணுறது? வந்த அடிக்கிறது, ஆடு அடிக்கிறது, மாடு அடிக்கிறது, கோழி அடிக்கிறது, திங்கிறத, நம்மளை கொண்டு போய் சிறை சிறையில் வச்சுக்கிறத, நல்ல புள்ள பசங்க இருந்தால் கொண்டு போய் தனி ரூமென்ட்டு மாதேஸ்வரன் வச்சுக்கிறதா, இங்கே ஆசனூர்லேயும் வச்சுக்கிறதா, திம்பத்துலேயும் வச்சுக்கிறதா, நீ இது பண்ணரிலையும் வச்சுக்கிறதா, கொஞ்சம் கொடுமை பண்ணாங்க. இதுதான் பண்ணுறாங்க தகுந்தா உதவி செய்ய யாருமே பண்ணுறது இல்லைங்க.
இப்ப இதை நீங்க அடுத்து ஒரு மேலிடத்துல போய் சொல்றீங்கன்னா எந்த புகாரும் எடுத்துக்க மாட்டாங்களா?
எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல.
என்ன சொல்லுவாங்க?
அது என்ன சொல்கிறாங்க? அது அதோட சரி செய்கிறேங்கிறாங்க, அதோட சரி வந்து பார்க்குறேன்னு அதோட சரி.
ஆனா அந்த பிரச்சனை இன்னுமே தொடர்ந்துட்டு தான் இருக்கு.
இன்னுமே அப்படி இருக்குது. இது இந்த ஊர் இருக்குதோ இல்லையேன்னு அது கூட தெரியாது. அப்புறம் சோழகர் தொட்டிங்கிறாங்க, எங்கே பார்த்தாலுமே சோழகர் தொட்டி, கல்வண்டிப்புற தொட்டி அப்படிங்கிறாங்க. இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதோ அந்த பள்ளிக்கூட அது கொஞ்சம் இங்கே அது கட்டிக்கிட்டி அதே ஏதோ சின்ன பசங்க ஏதோ படிச்சுட்டு இருக்கிறாங்க, இப்போ படிக்கிட்டேன்ட்டு அது ஏதோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது போக நமக்கு இந்த ரேஷன் அக்கின்ட்டு கொடுக்குறாங்க. அதோட விட்டால் நமக்கு எந்த இதுவும் இல்லைங்க. இங்கே எல்லா காடு பிடுங்கியாச்சு, வீடு பிடுங்கியாச்சு, எல்லாம் பிடுங்கிட்டு எல்லாம் நம்ம இருக்கிற சூழ்நிலை பாருங்கள் எப்படி இருக்குது. என்ன எல்லாம் எல்லாம் போதும். பாம்பு வந்தாலும் இல்லை, என்ன வந்தாலும் ஒன்றும் இல்லை. அதுலேயே படுத்துட்டு ஏதோ ஓசை பண்ணிட்டு போகிறதா.
இந்த இப்ப இவங்க யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா பக்கத்துல போறதுக்கு ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்குதா?
ஏதோ ஆஸ்பத்திரி போனேன்னா நாம சக்தி போகணும், இல்லைன்னு தாளவாடி போகணும், இல்லைன்னு சாம்ராஜ்ய நகர கர்நாடகா போகணும், இல்லைன்னு மைசூர் போகணும், நகரா போகணும். இங்கே எங்கே இருக்குதுங்க? இங்கே சின்ன சின்னது வச்சுருக்குறாங்க. இங்கே போய் ஒரு 30-35 குடும்பம் இருக்குங்க.
இங்க மொத்தம் எத்தனை குடும்பம் இருக்கா? இங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
இது பராம்பரியங்க. எங்கள் தாத்தா பாட்டினத்துலேயே வந்து 3 வீடு கட்டினாங்க. நம்ம தாத்தா ஒரு வீடு, எங்கள் மாமனார் ஒரு வீடு, இன்னொரு தாத்தா ஒரு வீடு, 3 வீடு கட்டி இதே இடத்துல நான் கலா செஞ்சுருக்கிறேன்ல, இந்த இடத்துல தான் வீடு கட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து 3 குடி. அப்புறம் அவ எங்கள் தாத்தனுக்கு 4 பேர் பசங்க, 4 பேர் பிள்ளைங்க, 8 பேர். 8 பேருக்கு பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆனது வந்து 8 பேர் மாப்பிள்ளைங்க வந்தாச்சல்ல, அதுக்கு ஒரு 15 குடும்பம் ஆச்சு இங்கே.
இப்ப இங்க இருக்கிறது எல்லாமே உங்களோட குடும்பம் தான்.
ஆமாம், இந்த 15 குடும்பம் ஆனது கடைசியில் அப்புறம் என்ன பண்ணாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு அப்போ காமராஜர் வீடு, காமராஜர் தான் ஒரு 15 வீடை கட்டி கொடுத்தாங்க. அந்த பழைய வீடு இருக்குது பாருங்க, இடிஞ்சு இடிஞ்சு கிடக்குதுல்ல, அது காமராஜர் கட்டின வீடுக. ஆக 15 வீடை கட்டி அப்புறம் அந்த வீட்டில் இந்த சரியிலிருந்து இந்த சரிக்கு மாற்றி விட்டாங்க. இப்பவுமே வந்துங்க இந்த காடு வந்து எங்கள் அப்பனு தான், அப்பா வெட்டின காடு, அது அங்கே தாத்தா வெட்டினது, இன்னொரு தாத்தா இங்கே வெட்டினது, இன்னொரு மாமனார் இங்கே வெட்டினது, 3 குடும்பம். இதெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, இப்போ சுத்தமாக இன்னொரு ஒரு ஆள் பொகிலேக்கு காடை வாங்கிட்டான். ஒரு ஆள் இந்த வெள்ளை இருக்குது பாருங்க, கொம்பை வெள்ளைன்னு சொல்லுவாங்க, சின்ன வெள்ளை, இவ்வளோ நீட்டு இருக்குதுல்ல, அந்த கொம்பை வெள்ளை கொடுத்துட்டு கையில் 100 100 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு காடை வச்சுட்டாங்க. இந்த மாதிரி தான் எல்லாம் பண்ணி பண்ணி எல்லாம் சுற்றி முற்றி நமக்கு இப்போ இருக்கிறதுக்கு பத்தாது. இப்போ நான் இது விட்டால் எனக்கு எந்த இதுவும் இல்லை, எனக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ஒரு கூலி பாலி கூட பண்ணி நான் சாப்பிட்ற மாதிரி இல்லை. என்ன இருந்தாலும் அடித்து பண்ணி நமக்கு எந்த நோய் நொறி வந்துட்டேன்னா ஆஸ்பத்திரிக்கு 10 ரூபாய் செலவு பண்ணுறது கூட இல்லை. நானும் இந்த ஒய்ஆப்பி கேட்டேன், என்னென்னமோ கேட்டேன், எது கூட நமக்கு தர்றது இல்லை, எதுவும் தர மாட்டாங்கிறாங்க.
செய்யறேன்னு சொல்றாங்க, பண்ண மாட்டாங்க.
என்ன எல்லாம் செய்கிறேங்கிற சொல்கிறாங்க, அதோட சரி. என்ன ரேஷன் அரிசி மட்டும் கொடுக்குறாங்க, நாம் அதுதான் எங்களுக்கு இது. அது இல்லைன்னா நாம் எங்கே போய் நம்ம சம்பாதிச்சு சாப்பிட முடியும்? ஒன்றும் இல்லை. ஏதோ பருப்பு சர்க்கரை அது இது அரிசி பருப்பு கொடுக்குறதுனால ஏதோ அது உயிரை காப்பாற்றிட்டு ஜம் அடிச்சுட்டு போகிறோம்.
இல்ல இந்த பிரச்சனை தொடர்பா வேற யாரெல்லாம் பேசிருக்கீங்க?
எல்லோரும் கூட பேசியிருக்கிறாங்க. நாம் கலெக்டர் கூட பேசியிருக்கிறோம்.
இங்கெல்லாம் வந்து பாத்துருக்காங்களா?
கலெக்டர் கூட வந்து இங்கே பார்த்துருக்குறாங்க. அது ஒரு இடம் பிரச்சனைன்ட்டு வந்து பார்த்துட்டு போனாங்க. இப்போ இந்த இடம் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த இடம் பதிலுக்கு எனக்கு வேறு இடத்துல இடம் கொடுத்துருங்க, இது ஊருக்கே விட்டுறேன், நான் இதில் தகராறு பண்ண மாட்டேன். இல்லை, அப்போ எங்கள் தாத்தா காலத்துல இருந்து பையன் கட்டிட்டு வந்திருக்கிறோம் இதுக்கு. அப்போ இல்லை இந்த பட்டையெல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த நீலகிரியிலே இடிஞ்சு உழுவுற இதனால இங்கே நம்ம பக்கையில உழுகாது, மற்ற சமக்காடு தான். என்ன இதுவும் சேர்த்து அந்த நீலகிரி இதுவும் சேர்த்து இதுக்கு போட்டதுக்கு வந்து பட்டை யாருக்கும் கொடுக்க முடியல. இப்போ ஒரு மாதத்துல இருந்து தான் இப்போ சிவஜமைக்கெல்லாம் பட்டை கொடுக்குறாங்கன்னு இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆச்சா, இதுக்கும் நமக்கு ஒரு பட்டை பால் வச்சல, நாளைக்கு வந்து எழுப்புனா நாம் இன்னொரு பக்கம் எங்கே போக முடியும்? போகவே முடியாது. எங்கள் தாத்தா பட்டின காலத்துல இருந்து நாம் இங்கே பிறந்து வளர்ந்து இங்கேயே அந்த காடு அங்கே ஒன்று காடு எங்கள் அப்பா செஞ்சான், அதுவும் பிடிங்கிட்டாங்க. அங்கே ஒரு காடு இன்னொரு காடு செஞ்சான், இதுதாங்க இந்த மாதிரி ஈரப்ப வழக்கத்துல ஓட்டி விட்டுட்டு ஒரு காடு விற்றுட்டாங்க. மறுபடியும்
அது எப்படி இப்ப இங்க உள்ளது அப்ப உங்க பட்டா நிலம் இல்லையா?
அப்போ பட்டையில இல்லையில பட்டையை ஒரு 8 பேருக்கு தங்கி இருக்குங்க.
எப்படி பட்டா நிலம்னா எப்படி அது?
மற்ற ஆளுகளுக்கு யாருக்கும் கிடையாது. எல்லாம் வந்து சிவா ஜமையை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் பரம்போக்கு தான். அது என்ன பண்ணுறது, நாளைக்கே இது எங்கள் காடு, இது நீ போயிரு அப்படி என்ன என்ன பண்ணுறது, அது விட்டுட்டு வந்துடுவானுங்க. அவங்களும் வந்து வந்து பிடிச்சிக்கிறாங்க.
இப்போ இங்க இருக்கிற இடம் எல்லாமே அப்படித்தானா?
எல்லாம் இந்த இது பூரா சுற்றி முற்றி இருக்கிறதெல்லாம் எங்கள் ஆளுகளை காடு தான். எல்லாம் ஓட்டி நம்மளை பவுண்டரி கூட விட்டுட்டாங்க. பவுண்டரி கூட இப்போ வாங்கிட்டு வந்தாச்சு. பவுண்டரி வரைக்கும் அங்கே கூட நம்ம இருக்க முடியாது. இன்னும் ஃபாரஸ்ட்குள்ளே போனால் நம்மளை விடுவாங்களா பாருங்க. இந்த அளவுக்கு எல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்குதுங்க. இதுக்கு யாரும் கேட்குற ஆள் இல்லை, கேட்டாலும் செய்யறதும் இல்லை. அடுத்தது ஏதோ நம்ம நம்ம இதுக்கு நாம காலை ஓட்டிட்டு.
தாத்தா பாட்டி காலத்துல இருந்து ஒரு விஷயம் சொல்றீங்க இல்லையா, நாங்க ஃபாலோ பண்ணிருக்கோம், இங்கதான் இருக்கோம்னு. அப்படி இருக்கும்போது அப்ப உள்ள அங்க அந்த வாழ்வியல் முறை இருக்குல்ல, அதுவும் இப்ப இருக்க அந்த பழங்குடியின மக்கள் வாழ்வியலும் எப்படி இருக்கு?
ஆமாம் ஆமாம்.
மாறுபட்டிருக்கா இல்ல அதே மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்றீங்களா?
இல்லை இப்போ கொஞ்சம் மாறிடுச்சுங்க. பழைய மாதிரி கிடையாது, கொஞ்சம் மாறிடுச்சு. அப்புறம் இந்த இந்த குடி பழக்கம் எல்லாம் போதை எல்லாம் வந்து எல்லாம் பசங்க பெரிய ஆளுங்க எல்லாம் குடிச்சு குடிச்சு அதுலேயும் கெட்டு போயிட்டானுங்க.
என்ன என்ன பழக்கம் இருந்ததுக்கு முன்னாடி?
அதுக்கு முன்னாலே ஒன்றும் இல்லை. அதுக்கு முன்னாலே ஒரு பழக்கம் இருந்துச்சு. இந்த கஞ்சா மட்டும்தான் குடிப்பாங்க. எல்லாம் ஒரு குட்டை சேர்த்துக்கிட்டு ஒரு கூத்தோ ஆட்டம் ஆடுறதோ இல்லை ஒரு சாமி வேண்டுறதோ ஒரு கோயிலில் போய் திருவிழா பண்ணுறதோ ஒரு கல்யாணம் பண்ணுறதோ அதுல எல்லாம் வந்து பழைய இது வந்து எல்லாமே நமக்கு இருக்கும். அதில் வந்து மத்தள பீனை செம்பம், அதில் ஆட்டம் போடுவாங்க, குனி ஆட்டம் என்னென்னமோ ஆட்டம் எல்லாம் ஆடுவாங்க. இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் இருந்துச்சு. இப்போ இல்லை. இப்போ தான் கொஞ்ச நாள்ல இருந்து நான் சிறையில் இருந்து வந்து தான் கொஞ்சம் ட்ரைனிங்கு கொடுத்துக்கிட்டு ஏதோ பசங்க ஏதோ ஒரு ஆள் வந்தால் ஒரு ஆள் வர்றதில்லை, ஒரு ஆள் வந்தால் ஒரு ஆள் வர்றது. அதில் சட்டை வச்சிருக்கிறேங்க. அதில் ஆடுவோம் பண்ணுவோம்.
அதான் உங்க முறையில என்னென்ன முறையில் இருக்கு? அதாவது
அது எல்லா மோரவும் இருக்குதுங்க. இப்போ மோரலி நம்ம மோரலி வந்து மாமனார் மோரலி பொண்ணு கொண்டு வருவோம். வெள்ளருக்குள்ள சரக்குக்குள்ள உங்க ஊருக்குள்ள தென்னேருக்குள்ள என்ன எல்லாம் இருக்கும். இத்தனை குலத்துலேயும் வந்து அண்ணன் தம்பிகளும் ஆகுது. அது பார்த்து மாமா மோரலி தான் வந்து நாம் பொண்ணு கொண்டு வருவோம். மச்ச மோரலி அவியலும் மாப்பிள்ளை கொண்டு போவாங்க. இந்த மாதிரியெல்லாம் பழைய காலத்துக்கு கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் இதில் சொல்லி பண்ணிகிட்ருக்குறோம். அந்த பழைய தான் நடந்துகிட்ருக்குது. இன்னும் இது இப்போ தான் கொஞ்ச நாள்ல இருந்து இந்த போதைப் பொருள் வந்ததுலேருந்து இந்த போதை சாராய கீரை இதெல்லாம் குடிச்சு கிடிச்சி அதனால தான் கொஞ்சம் ஏமாந்துட்டு போகிறாங்க.
இப்ப வந்து இந்த பிரச்சனையை இங்க வந்து சரி பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும், இது வந்து அடிப்படை தேவையா இருக்கு, இதை வந்து செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா எந்த பிரச்சனையை சொல்லுவீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நமக்கு எல்லாமே ஏதோ கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு போரோ இல்லை ஒரு லோனோ இல்லை ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணால் நாமும் கொஞ்சம் முன்னுக்கு வந்துடுவோம். நாம் எப்படி முன்னுக்கு வர்றது? நாம் கூலி வேலை பண்ணிட்டு இருந்தால் எப்படி நம்ம முன்னுக்கு வர்றது? கூலி போனால் ஒரு ஆம்பளைக்கு 500 கொடுக்குறாங்க, 400 கொடுக்குறாங்க, ஒரு பொம்பளைக்கு 300 கொடுக்குறாங்க, 200 கொடுக்குறாங்க. இது சம்பாரித்து நாம் என்ன பண்ண முடியும்? இல்லை அதுக்கு வீட்டு செலவு பாருங்கள் எத்தனை இருக்குது, காய் கறி அதுக்கு அது இது காரப்பொடி மசாலா உப்பு வெங்காயம் அது இதுங்கிறக்குள்ளே அது அது எங்கே பத்தும் அந்த காசு? இதுதான் இப்படித்தான் காலை ஓட்டிட்டு இருக்கிறானுங்க. இதுக்கு தான் நாம் எதோ கேட்குறாங்க, இப்போ தான் ஏதோ உதவி செய்கிறாங்கங்கிறாங்க. மலைவாழ் மக்களுக்கு எல்லாம் உதவி செய்ய பண்ணணுங்கிறாங்க. இனிமேலே ஏதாச்சும் செஞ்சாலும் செய்யலாம். நம்ம தோட்டத்தை கொடுத்துட்டு நாமளே போய் அங்கே செய்கிறது அப்படித்தான் நிலைமையாக இருக்குது.
ஒரு காலத்துல உங்க தோட்டமா இருந்தது, இப்ப உங்கள்ட்ட இல்ல.
இப்போ அதே தோட்டத்துக்கு போய் நான் வேலை செய்ய முடியும். அது அந்த அளவுக்கு தான் இருக்குது.
இப்படி இருக்கும்போது இங்க இருக்கிறாங்கல்ல பசங்க, இப்ப அடுத்த தலைமுறை இருக்கு இல்லையா, இவங்க இந்த வாழ்வியலை விட்டு வெளில போறது, இப்ப படிச்சாங்கன்னா வெளில போய் வேலை பார்க்கலாம்ல, அந்த மாதிரியான ஆட்கள் இங்க வந்திருக்காங்களா?
ஆமாம், இப்போ தான் அது ஏற்படி ஆகுதுங்க.
இங்க இருந்து படிச்சு யாரும் வெளில போய் வேலை பார்க்கறாங்களா?
இப்போ எல்லாம் நல்ல நல்ல பிள்ளைங்க, எங்கள் பிள்ளைங்க எல்லாம் படிக்கிறாங்க. நல்ல நல்ல இப்போ கொஞ்சம் உங்கள் மாதிரி ஆளுகளை எல்லாம் சந்திச்சுக்கிட்டு ஏதோ கொஞ்சம் உதவி பண்ணுறதுக்கு எல்லாம் ஏதோ ஏற்பாடு இப்போ தான் ஒன்றாவது படி ஏறிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது படிக்கு வந்துருச்சுன்னா அது ஏதோ ஒரு முற்றுப்புள்ளி, ஏதோ நம்ம ஊர் நல்லா இருக்குங்க. சொந்தமாக இருக்கிற ஆளுங்க எல்லாம் வந்து தோட்டம் கீட்டம் எல்லாம் கிடையாதுங்க, மேட்டுக்காடு தான். அந்த மேட்டுக்காட்டில் மழை பெஞ்சா வெள்ளாமை கைக்கு வரும். இல்லை மழை பெய்யலைன்னா அதுலேயும் கடனை உடனே வந்துடுது. என்ன பண்ணுறது, கடனை வாங்கி போடுறாங்க பண்ணுறாங்க. ஏதோ அதில் வந்தது அரைக்குறையாக ஏதோ ராகி சோளம் கீளை இந்த மாதிரியெல்லாம் போடுவாங்க. இந்த மக்காச்சோளம் வந்தால் விற்றுருவானுங்க. ஏதோ ராகி விளைஞ்சா ஏதோ சாப்பிட்றதுக்கு பண்ணுறதுக்கு அது வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி தான் நடக்குதுங்க. இன்னும் யாருமே தோட்டத்தை போரோ அதை இதை பண்ணி வந்து தோட்டம் பண்ணுறது கூட அது கூட கவர்மெண்ட்டு ஏதோ நமக்கு உதவி செய்யலைங்கய்யா. நமக்கு இல்லாதவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நாம் அவரை பேரை சொல்லி நாம் பொழிச்சுக்கிறோமில்ல. அவருக்கும் இந்த சிறுமைகளெல்லாம் தப்புதல்ல. இப்போ நாட்டுக்கே அரிசி கொடுக்கணுங்கிற என்ன அது சாதாரண விஷயமா? இந்த அது கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ சிறுமை இருக்குது அது எங்களுக்கே தெரியும். ஏதோ அந்த மாதிரி சப்போர்ட்டு நமக்கு பண்ணி கொடுத்தா நாம் செஞ்சுக்கலாமல்ல.
இல்ல இப்ப சொந்தமா நிலம் வச்சிருக்கவங்களுக்கு விவசாய லோன் இப்படி எல்லாம் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு இதுவரைக்கும் வந்தது இல்லையா, இல்ல கிடைச்சது இல்லையா?
நாம் ஆமாம், இதுவரை கிடைச்சது இல்லைங்க. அது அப்போ பழைய காலத்துலேயும் 10 10 ஆயிரம் என்ன பணம் என்ன லோன் என்ன கொடுத்தாங்க.
நீங்க முயற்சி பண்ணது இல்லையா?
அதுக்கு வந்து கரண்ட் எழுதி இப்போ 20 வருஷம் 30 வருஷம் ஆகுது. அதுக்கு சர்வீஸே கிடையாது. சர்வீஸே தர மாட்டாங்க. பணம் எல்லாம் கட்டிருக்குது, எல்லாமே பண்ணியிருக்குது, சர்வீஸே தர மாட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் 2 பேருக்கு சர்வீஸ் கொடுத்துருக்குறாங்க, 3 பேருக்கு.
இப்ப நீங்க பண்ற விவசாயத்துல எவ்வளவு லாபம் வருது உங்களுக்கு?
நம்ம விஷயத்துலேயும் லாபம் வந்து நமக்கு லாபம்னு நாம் அது கணக்கு வைக்கிறது இல்லைங்க. நாம் வெள்ளமே விளைஞ்சா அது நாம் நம்ம சாப்பிட்றதுக்கு தான் வச்சுக்கிறோம். எதை கொடுக்கணுமென்னா ஏதோ ஒரு 4 மூட்டை 5 மூட்டை கொடுக்குறதுன்னா எச்சா வந்துச்சுன்னா வரும்படி அது கொடுத்து அது நம்ம காசை வாங்கிக்கிறோம், காசுக்கு விற்றுருவோம். இந்த மாதிரி தான்.
இல்ல நான் இப்ப இங்க அதாவது
நாம் லாபத்துக்காக இன்னொருத்துக்காக இன்னும் விற்கிறதுக்காக நம்ம செய்கிறது இல்லைங்க.
ஏதோ நம்ம சாப்பிட்றது நம்ம குடும்பம் நடத்துறதுக்காக நாம் அதை மிச்சம் பண்ணிக்கிறோம்.
இங்க இருக்கிற பொருட்களை இப்ப வந்து எங்க விற்பீங்க? சந்தைக்கு போவீங்களா? இல்ல அவங்களே வந்து யாரும் எடுத்துப்பாங்களா?
இல்லை சந்தைக்கு போவோம், இல்லைன்னா அவியலும் வியாபாரிங்க வருவாங்க, இல்லைன்னா நாம் சந்தை போவோம். கர்நாடகத்தில் சந்தை தெற்குநாமி சந்தைன்ட்டு இருக்கும். இந்த பக்கம் போனால் புளியமட்டி சந்தைன்னு இருக்கும். அங்கங்கே சந்தைக்கு இருக்கும். சந்தைக்கு போனோன்னா ஏகப்பட்டது விளைஞ்சா அங்கே கொண்டு போவோம். இல்லைன்னா எது கொண்டு போகிறோம்? இப்போ 4 மூட்டை 5 மூட்டை 6 ராய் ஆகுதா, அது வீட்டு செலவுக்கு வச்சுக்கிறோம். ஏதோ சம்பாரிச்சு கிம்பாரிச்சு ஏதோ வீட்டு செலவுன்னு எடுத்துகிட்டு அப்படியே பொழப்பு எடுத்துகிட்டு போகிறது தான்.
இப்ப விவசாயம் வந்து இங்க நல்லா இருக்கா, நல்லா இல்லையா?
நல்லா இருக்குதுங்க. விவசாயம் தான். நாம் எப்பவுமே பார்த்தாலும் விவசாயம் தான். நாம் இன்னும் மழை பெஞ்சா விவசாயம், மழை பெய்யலைன்னா அது இல்லை.
இல்ல இப்ப அதாவது வானம் பார்த்த பூமியா இருக்கு.
ஆமாம், அதுதான் நாம்
ஏன் இப்ப நார்மலா இங்க போரோ மற்ற விஷயம் ரெடி பண்றது என்ன பிரச்சனை?
போகிற அதுக்கு நம்ம கையில் இருந்து தானே போடலாங்க. இப்போ நானே ஒரு பாத்ரூம் பாரு, நீங்கள் வந்து இடம் தொலை வரீங்க. நான் எங்கே கூட்டிகிட்டு போனால் பாங்காட்டு பக்கம் போகணும், 1 கிலோமீட்டர் போகணும். அந்த சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். நாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஏன் நாம் சம்பாரிச்சது நாம் சாப்பிட்றதுக்கே பத்தாது. நாம் 1 லட்சம் 2 லட்சம் ஆகுது. ஒரு சின்ன வீடு ஒரு பாத்ரூம் கிடச்சாவே 1 லட்சம் 2 லட்சம் ஆகுது. நம்ம எப்படி அது கட்ட முடியும்? நம்ம கையில் ஆகும் பாருங்கள். இது ஏதோ சுமாராக கட்டணும். அந்த வீட்டுக்கே நான் இன்னும் போக முடியலைங்க. இன்னும் ஒரு 10 பத்தை வச்சு நான் அங்கே சாமி கூட கும்பிட்டு கூட சாமி இதை உள்ளே வச்சுட்டு ஏதோ ரொம்ப நாள் விடக்கூடாதுன்ட்டு நடமாடிட்டு இருக்கிறது. நான் இன்னும் ஓலை வீட்டில் தான் இருக்கிறேன்.
எத்தனை போகும், என்னென்ன பயிர்ல விவசாயம் பண்றீங்க?
இங்கே ராய் சோளம் வருஷத்துக்கு 2 பசலுங்க. அப்புறம் இந்த இப்போ எள்ளு சோளம் விற்கிறாங்க. சோளம் எள்ளு அது இதெல்லாம் விற்பாங்க இந்த மாதம் இந்த இதில். அடுத்தது ராய் அது இது எல்லாம் விற்றாங்க. சோளம் அது இதெல்லாம் என்ன வேணாலும் போடலாங்க. என்ன போட்டாலும் வரும் இங்கே. அதுக்கு தண்ணி வசதி இருந்தால் நாம் எந்த மாதிரி பிரச்சனை இல்லைங்க. நாம் பொழைச்சிக்கலாம்.
இப்ப தண்ணி வசதியெல்லாம் இருந்தா எல்லா நாளுமே.
ஏதோ கவர்மெண்ட் அதை வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தா கையெடுத்து நான் கும்பிடுறேன். அவருக்கு சந்தோஷப்படுவோம். ஆமாம்
இப்ப இது சம்பந்தமா எங்களுக்கு வந்து இப்ப வானம் பார்த்த பூமியா இருக்கு, விவசாயம் பண்ணணும், விவசாய நிலம் இருக்கு, அதுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணி வசதியெல்லாம் இருந்தா நல்லா பண்ணலாம் அப்படின்னு யார்கிட்டயும் நீங்க பேசுறீங்களா?
ஆமாம் ஆ
இப்ப ஊர்ல அந்த பஞ்சாயத்துலாம் இருக்குல்ல, உங்க ஊர் பஞ்சாயத்துலாம் சொல்லிருக்கீங்களா?
ஆமாம். ஊர் பஞ்சாயத்தில் நாம பேசி, நாம ஊர் பஞ்சாயத்தில் பேசி பஞ்சாயத்தில் போய் பேசினா செய்கிறாப்பா பண்ணுறாங்கிறாங்க. அதோட சரி.
சொல்லதோட சரி, செய்ய மாட்டாங்க.
சொல்கிறதோட சரிங்க. அதை வந்து செய்யறதில்ல, பண்ணுறதில்ல, பார்க்குறதில்ல. ஆச்சா, இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ எடுத்துக்கோங்க, நீங்களே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நாம் எல்லாம் செய்கிறோம். நமக்கு ஏதோ ஒரு உதவி செய்ய பண்ணால் கூட ஒரு கடனமோ படனமோ திருப்பி கட்டணும் என்ன கூட அது கூட கூட நம்ம கேட்கறக்கு அது வாங்குறதுக்கு கூட நம்ம கிட்ட வந்து அத்தாசத்து கிடையாது. பட்டை வேணும், அதுக்கு இது வேணும், ரசீது வேணுங்கிறாங்க, அது வேணுங்கிறாங்க, இது வேணுங்கிறாங்க. நமக்கு அது எதுவும் கொடுக்கல. நம்ம என்ன கொடுத்து நாம் பண்ணுறது சொல்லுங்கள்?
இப்போ உங்களுக்கு மாதம் எவ்வளவு வருமானம் இருந்தா கரெக்டா இருக்குங்க?
வருஷத்துக்கு ஒரு 10 மூட்டை 15 மூட்டை நாம் வெள்ளம் எடுத்துக்கிறாங்க. ஏதோ நாம் அங்கே இங்கே சம்பாரிச்சு ஏதோ அரிசி பருப்பு இந்த மாதிரி இதெல்லாம் அது கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கிறாங்க.
ஏதோ அப்படி பொழப்பு ஓட்டுறதா.
இல்ல அதான் உங்களுக்கு இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, அதாவது இப்ப தண்ணி வசதி இருந்தா என்னால விவசாயம் பண்ண முடியும், எல்லாமே நல்லா விளையுது அப்படிங்கும் போது, இப்ப அது மாதிரி தண்ணி வசதி இருந்ததுன்னா எவ்வளவு வந்து காசு பார்க்கலாம்?
ஆமாம் ஆமாம்.
இப்ப மாசம் ஆனா ஒரு அமௌண்ட் இருக்குல்ல, 1 லட்சம் 2 லட்சம் பண்ணலாம்.
1 லட்சம் 2 லட்சம் பார்க்கலாங்க. ஒரு ட்ரிப்புக்கு நானே மக்காச்சோளம் போட்டுங்க 1.5 லட்சம் எடுத்தேன். அங்கிருந்து ஜெயில் சிறையில இருந்து வந்து இங்கே கஷ்டப்பட்டு நான் 1.5 லட்சம் எடுத்திருக்கேன். 2 தக்கா எடுத்தேன், 2 வெள்ளாமே அதில்.
ஆனா இப்ப அந்த மாதிரி இல்லையா?
அந்த மாதிரி இல்லை, எங்கள் அப்பா சம்பாரிச்சதில் பிடுங்கிட்டாங்க. அந்த தாத்தா காட்டில் வந்து நாங்கள் அண்ணன் தம்பிக 4 பேர், போட்ட பிள்ளைக 5 பேர், மொத்தம் 9 பேர் இருக்கிறோம். 9 பேருக்கு அது ஒரு அதில் வரும் கொஞ்சம் இந்த மாதிரி. அது எதுக்காக?
இப்ப நீங்க இருக்கிறது பட்டா நிலம் தானா?
பட்டை தாத்தா பேர்லேயே இருக்குதுங்க பட்டை. இன்னும் அந்த பட்டை கூட நம்ம மாற்றலை, அது கூட கஷ்டமாக இருக்குது.
இல்ல இப்ப தாத்தா பேர்ல பட்டா நிலம் இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப அப்பா வச்சிருந்ததை பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
அது வேற, எங்கள் அப்பா சம்பாரிச்ச சொத்து. அது கேட்டு அது சொல்லிட்டு இருக்கக்குள்ளே தான் இந்த மாதிரி நம்மளுக்கும் கொடுமை. இந்த மாதிரி ரூட்ல எல்லாம் நம்மளை எல்லாம் சிக்க வச்சு, அப்புறம் மறுபடியும் என்னென்னமோ சந்தன மர கேஸ் போட்டு அதில் சிக்க வச்சு 1 2 எனக்கு கொடுமை. நான் பூரா ஜெயில் வாழ்க்கை ஆண்டிட்டு வந்து இப்போ தான் வந்து 19 வருஷம் கழிச்சு வந்து தான் எந்த பிரச்சனையும் இல்லாத நான் நிம்மளாக நான் ஏதோ காட்டுக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். இல்லைன்னா அதுக்கு முன்னாலே ரொம்ப எனக்கு கொடுமை தான். மனுஷங்களே கொடுமை. அந்த காடை பிடுங்கணும், இது அந்த காடு செய்கிறேன், அந்த காடை பிடிக்கணும், இந்த மாதிரி தான் எல்லாம் பண்ணி பண்ணி.
அதாவது இப்ப வீரப்பனூர்ல பற்றி நீங்க வந்து உண்மையை சொல்லல அப்படிங்கிறதுனால இந்த விஷயம் நடந்ததா? இப்படியான பிரச்சனை இருக்கா?
ஆமாம், என்னைய வந்து ஒரு 20 வருஷம் நான் சிறைவாசம் பண்ணாங்க. அதில் என்ன கிடைச்சிருச்சு? இல்லை நாம் வீரப்பன் கூட போய் நாம் ஏதோ ஒரு வழக்கா பழக்கா பண்ணியிருந்தா, ஒரு மனுஷனை கொன்று ஒரு மிருக கொன்று ஏதோ ஒரு பண்ணியிருந்தா கூட அது ஏற்றிக்கலாம். எதுவுமே இல்லாத அவன் செஞ்சவன் அவன் செஞ்சிருக்கிறது அவரு செஞ்ச இதுக்கு நம்மளை எல்லாம் சேர்த்து நம்மளை இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க பாருங்க. மனுஷனுக்கு ஒரு இது வேண்டாமா?
இப்ப வீரப்பன் இறந்த பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த வாழ்க்கை, எப்படி இருக்கு?
இப்போ அவன் இறந்து போன இதுலேயும் ஒரே மாதிரி தான் இருக்கிறேன். அவன் என்ன ஒரு நல்லதோ நல்ல மனுஷன்தான், அவனும் ஒரு நாட்டுக்கு வந்திருந்தா நல்லது தான் செய்வாருன்னு நானும் மனுஷன், நானும் இன்றைக்கும் அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப முன்னாடி வீரப்பன் கூட நீங்க இருக்கும்போது வீரப்பன் சப்போர்ட் பண்ணாம இப்ப அவர் கூட இருந்தப்பையும் ஒரு பேர் இருக்குல்ல, இவர் வீரப்பன் ஆள் அப்படின்னு.
ஆமாம்.
இப்போ இறந்த பிறகுமே அந்த பேரை சொல்லி ஏதாவது உங்களுக்கு வேற எதுவும் பிரச்சனை வருதா? எதுவும் பிரச்சனை கொடுக்குறாங்களா?
ஆஹா, அது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதோட சரி, அதோட சரி.
அதோட சரி.
நான் வழக்கை முடிச்சுட்டு வரேன், அதோட சரி. அந்த பற்றி யாருமே பேசுறதில்ல, யாருமே கண்டுக்கிறதில்ல, யாருமே அந்த வார்த்தை கேட்க மாட்டாங்க. என்ன போய் 20 வருஷம் சிறையில் கலைஞ்சு வந்தேன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். மற்றதில் எதுவும் கிடையாதுங்க. ஆமாம்.
ஓகே.
எந்த பிரச்சனையும் இல்லை. நீட்டாக இருக்கிற நம்ம காடாச்சு நானாச்சு நம்ம வீடாச்சு. இல்லை ஏதோ போனால் ஃபாரஸ்ட் வேலைக்கு போவேன். அப்பவுமே ஃபாரஸ்ட்டு என்னைய காப்பாற்றலை. ஃபாரஸ்ட் வேலைக்கு அப்பவுமே நான் போகிறேன். நான் பராம்பரிய சின்னதுலேருந்து நான் வந்து ஒரு வாச்சராகி வேலை பார்த்துட்டு வந்துட்டேன். நான் வந்து எனக்கு பர்மனெண்ட்டாக இருந்தால் என்னை காப்பாற்றுவாங்க. பர்மனெண்ட் இல்லாத எப்படி காப்பாற்ற முடியும்? அவன் வீரப்ப கூட போயிட்டேன்னு சொல்லிருங்கன்ட்டு இப்படி திசையை மாற்றி இவங்களும் விட்டாங்க, கை விட்டாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் கை விட்டாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருந்ததான் நான் இந்த வீரப்பனை வழக்கத்துலேயே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டது. நான் இன்றைக்கி கூட நான் ஃபாரஸ்ட் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறேன். இந்த ஆரிப்பில்ல அடிச்சிட்டு இருக்கிறேன். இது 2 நாள் முடிஞ்சால் இப்போ காலையில் கூட வந்திருந்தாங்க. நீ தான் வரணும், நீ தான் வரணுங்கிறாங்க. நாம் அந்த நேர்மையில தான் நான் நடந்திருக்கேன். வந்து பொய்யோ பித்தலாட்டவோ இல்லை மறைச்சி பேசுகிறதோ இல்லை மறைச்சி ஒரு மனுஷனுக்கு கெடுத்துறதோ இந்த கெட்ட பழக்காக நமக்கு இல்லைங்க. நான் என்ன இருந்தாலும் நமக்கு 4 பேர் வேணும், 4 பேர் கூட நம்ம நல்லா இருக்கணும், எல்லாமே இருக்கணும், நம்ம எல்லாம் சொந்த பந்தமே இருக்கணும், வேறு ஆளுன்னு நினைக்கக்கூடாது. அதுவும் எங்களுக்கு ஒரு சொந்த பந்தம்னு நம்ம நினைக்கணும். இதுதான் நம்ம இதில் இருக்கிறதே தகுந்தா மற்றது கெட்ட விஷயம் எந்த இதுக்கும் நான் போக மாட்டேன்.
ஒருவேளை வந்து நீங்க வீரப்பன் கூட இருந்தால் அப்படின்னு விசாரிக்காம இருந்தா உங்க வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? அவர்கிட்ட நீங்க அங்க போயிருக்க மாட்டீங்கல்ல?
வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். நல்லா இருந்திருக்கும், வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். நான் எப்படியோ ஏன்னா ஜம்மாளிச்சு நானாக ஏதோ வீட்டில் நான் மின்னுக்கு வந்திருப்பேன். இல்லை இருக்கிற ஆடு மாடு எல்லாம் மாடு ஒரு 100 போடு மாடு வெள்ளாடுகள் எல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. எல்லாம் விற்று விற்று court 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 இப்படியே வீட்டில் இருக்கிறவங்க என்னென்ன பண்ண முடியும்? நம்மளை பார்க்கணுன்னா ஒரு கால்நடை விற்கணும், அதில் கொண்டு வருவாங்க. அங்கே எதுவும் வாங்குறதுக்கு கூட விட மாட்டாங்க. அங்கே எல்லாம் பாதுகாப்பு. ஏதாவது போட்டு கொடுத்துட்டு என்ன பண்ணுறதுன்ட்டு முட்டுக்குவானுங்க, முட்டுக்கு முட்டுக்குன்னு பார்க்குறதுக்கு கூட விட மாட்டாங்க. அந்த மாதிரி கொடுமை. நான் என்ன தீவிரவாதியா? நான் தீவிரவாதி கிடையாது இல்லைங்களா. தீவிரவாதியாக இருந்தால் கூட அப்படி கூட வைக்கல. எனக்கு எத்தனை 60 போலீஸு 70 போலீஸு எனக்கு எஸ்கார்டு. நான் ஒரு சின்ன ஒரு மனுஷனுக்கு நான் ஒரு பீத்தை மாதிரி இருக்கிற ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்துடலாங்க. ஒரு பொம்பளை கூட கூட்டிகிட்டு போயிட்டு வந்துருக்கலாம். அந்த மாதிரி விட்டு செலவு தான் கவர்மெண்ட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கர்நாடகா போகணுமேனா 70 பேர் வருவாங்க எஸ்கார்டு. ஒரு நாளுக்கு செலவு பாருங்க எப்படி. நானும் யோசனை பண்ணுவேன், எதுக்கப்பா உனக்கு ஒரு ஆளுக்கு இத்தனை பேர் வர்றாங்க, இது விட்டு செலவு எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம மனசுல நான் நினச்சிட்டு வருவேன். நம்மளை அப்படியே ரேடிங் சங்கிலி போட்டுங்க, அந்த சங்கிலியெல்லாம் போட்டு அந்த ஊர் உருவத்தில் அந்த இதில் கோர்ட்டில் கூட்டிகிட்டு போனால் எதுக்கு அதெல்லாம்? நம்மளை என்னென்ன பண்ணாங்க அதில் நினைக்கிறதே இல்லை பாரு கவர்மெண்ட்டு. அதை நினச்சி பார்க்கறது இல்லைங்க. இப்பவுமே வந்து நான் எல்லாமே சொல்லியிருக்கிறேன், உண்மைதான் சொல்லியிருக்கிறேன். நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு மனுஷனை வந்து நான் சுட்டு கொன்னதை ஈரப்ப எப்படின்னு நான் கண்ணில் கூட பார்க்கல, நாம கூட பார்க்கல இது வரைக்கும். அந்த அளவுக்கு நான் ஈரப்பு கூட இருந்ததுக்கு தான் நான் கெட்டவன். சரி, அப்படி கெட்டுதா சொல்ல, கெட்டவன் நினைச்சீங்களா? அந்த குற்றத்தையெல்லாம் நான் ஏற்றிக்கிட்டு நான் கழிச்சிட்டு வந்தேன்ல, அந்த குற்றம் ஏற்றிட்டு வந்ததுக்கு ஒரு 20 வருஷம் கழிச்சதுக்கு எனக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணணுமில்ல. எல்லாம் உடச்சி காலு கையெல்லாம் உடச்சி என்ன என்னமோ பண்ணி என்ன உடம்பே எல்லாம் அழிச்சி கரண்ட்டு மின்சாரம் அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து எத்தனை பேர் எங்கள் அந்த மச்சன் பெரியக்க மச்சனும் சத்து போச்சு, சின்ன தங்கச்சி மச்சனும் சத்து போச்சு, இன்னொரு தங்கச்சி புருஷனும் சத்து போச்சு. எல்லாம் கரண்ட்டு கொடுத்துங்க. ஹோமட்டு பண்ண பூரா கரையனை ஹோமட்டு பண்ணுறது தான். அப்படி கொஞ்ச நாள் இருந்தால் சத்து வகத்தில் வீகி அடித்து எங்கள் பெரிய புருஷன் அவன் வகத்திலே புண்ணாயி அது இந்த இங்கே அது இதில் கடப்பாரத்தில் அடித்தது, இந்த இதில் கம்பியில் அது புண்ணாயி சீ பிடிச்சி எப்போ எப்படியெல்லாம் சத்து போயிட்டு பாரு பொட்டை பிள்ளைகளே இருக்குதுங்க. இன்றைக்கி கூட யாருமே அது மதிக்கிறது இல்லை, எதுவும் கேட்கறது இல்லை. வர்றாங்களா, ஓ வீரப்பனை கூட போனாங்களா, சம்பாரிச்சாங்க, நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நாங்கள் வீரப்பன் பணம் இது வரைக்கும் நான் சொல்கிறேங்க, நான் ஒரு மனுஷன் மனிதன் தான், நான் ஒரு உயிர் தான், எல்லாருக்கும் ஒரு உயிர் தான். நான் மரிசி மட்டும் நான் சொல்லவே மாட்டேன். என்ன இருந்தாலும் உண்மை தான் சொல்லுவேன், உண்மை தான் பேசுவேன், உண்மை தான் நான் பேசுவேன். இருந்தாலும் இன்றைக்கி கூட நானும் அந்த இது நான் வச்சுருக்கிறேன், அந்த நன்றி யாரும் வைக்கலைங்க. இன்றைக்கி நமக்கு கவர்மெண்ட் ஏதோ ஒன்று செய்யுமா, இல்லை ஈரப்பனால நான் கஷ்டப்பட்டதுக்கு இதனால எனக்கு ஒரு உதவி செய்கிறாங்களோ, இல்லை எனக்கு உதவி பண்ணுவாங்களா, இன்றைக்கும் நான் நினச்சிட்டு தான் இருக்கேன். நான் கஷ்டப்பட்டதுக்கு ஏதோ ஒரு நாளுக்கு நான் கஷ்டப்பட்டது நமக்கு வருமோ, ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்தாலும் வரலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். கவர்மெண்ட்டை கெஞ்சி கேட்டுட்ருக்கிறேன் நான். எல்லா பேட்டிலையும் கேட்டிருக்கிறேன் நான், எல்லா சரூரும் கேட்டிருக்கிறேன். சின்னதுலேருந்து பெரியதுலேருந்து நான் என் கம்பெனியிலேருந்து வேலையிலேருந்து என்னென்னமோ எல்லா மாதிரி மனுஷன் எல்லாத்துக்கும் சொல்லி எல்லாரும் மன்னிப்பு கேட்டு ஏதோ நமக்கு ஒரு சின்ன சின்ன உதவி பண்ணுங்க, நமக்கு பெரிய தொகையெல்லாம் வேண்டாம், சின்னதாக ஒரு உதவி செய்யுங்க, யார் வேணாலும் செய்யலாம். ஏதோ ஒரு பாத்ரூம் கட்டிக்கிறேன், ஒரு வீடை நான் கட்டிட்டு அந்த வீட்டில் நான் 4 நாள் இருப்பேன் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே நான் போக முடியல, இன்னும் போக முடியல. நான் சம்பாதிப்பேன், நாம் எங்கே போகிறது, பொண்டாட்டி கையில் அவ கையிலும் போய் சம்பாதிக்க முடியாது, என்ற கையிலும் சம்பாதிக்க முடியாது. ஏதாவது செஞ்சால் அந்த காட்டுக்கிட்டு வேலை செஞ்சுட்டு ரெண்டு ஆரிகிரி வேலைஞ்சிக்கிட்டு அதை ஏதோ கஞ்சியை கூழ ஏதோ கூப்பன்லேயே கொடுக்குறாங்க, இந்த ஸ்டோர்லேயே கொடுக்குறாங்க, அந்த அரிசி வச்சுக்கிட்டு தான் காலை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இது தான் எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கும் நானும் நமக்கு யாராச்சும் நமக்கு செய்யும், யாராச்சும் நமக்கு ஒரு கடவுள் மாதிரி வந்து நிற்கும். நாம் அந்த பாவம் செஞ்சுருந்தா அந்த பாவத்திலையும் நான் சத்து போயிடுவேன். இல்லை நான் ஒரு தர்மம் செஞ்சுருந்தா அந்த தர்மம் என்றைக்கு இருந்தாலும் நம்மளை காப்பாற்றும், நாலு வேறனாலும் நம்மளை காப்பாற்றுவேன்ட்டு தான் நான் இந்த அளவுக்கு மனசில் வச்சுக்கிட்டு அப்படியே வீட்டில் இருக்கிறேன். நான் இந்த வீரப்பன வகையில் தான் எங்களுக்கு கொடுமை, இந்த ஜெயிலில் எங்களுக்கு கொடுமை இல்லை, யாருமே நம்மளை எந்த தொந்தரவு பண்ணலைங்க. நல்லபடியே அதிகாரிகள் வச்சுருந்தாங்க, நல்லபடியே வச்சு ஒரு 19 வருஷம் எனக்கு ரிலீஸ் பண்ணாங்க. கர்நாடகத்திலே ரிலீஸ் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் லைஃப் கொடுத்தாங்க. அது லைஃப் போட்டு அதில் ஒரு 8 வருஷம் அங்கே இருந்தேன். அப்புறம் அப்பீல் பண்ணி அப்பீலில் வந்து கேஸு எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாரு நம்ம வக்கீல். அந்த விடுதலையிலே அப்புறம் கர்நாடகா போய் அந்த வழக்கையெல்லாம் முடிச்சுக்கிட்டு வந்தேங்க. ஜெயிலில் எனக்கு எந்த கொடுமையும் இல்லைங்க.
உங்க பசங்கள்லாம் இப்ப என்ன பண்றாங்க ஐயா?
புள்ளை ஒன்று தான் இருக்கும்.
ஓகே.
அது அங்கே பாளையப்படகன்ட்டு இருக்கும், அங்கே இருக்கும். இன்னொருத்தன் கோயம்புத்தூர்ல வேலையில் இருக்கிறான், இதில் கம்பெனி வேலையில். ஏதோ வேலைகளை செஞ்சுட்டு ஏதோ காலை அவியில் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
அவங்க உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்றது இல்லையா?
ஏதோ வருவாங்க போவாங்க. நாம தான் ஹெல்ப் பண்ணால் நாம தான் பண்ணணும். அவருக்கு என்ன இருக்குதுங்க? ஏதோ வருவாங்க போவாங்க. ஏதோ 10 5 கொடுத்தா ஏதோ வேலைகளுக்கு போயிட்டு வந்தால் ஏதோ 100 500 1000 கொடுத்துட்டு போவாங்க. நாமும் ஏதோ இருந்தால் நாமும் கொடுப்போம். அதெல்லாம் நம்ம பிரச்சனை இல்லைங்க. ஏதோ அவியலோ குடும்பம் அவியும் நடத்திட்டு போயிடுறாங்க, நம்ம குடும்பம் நாம நடத்திக்கிறோம்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க.